maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். முல்லைத்தீவு பகுதி மக்களுக்கு அனர்த்தம் குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் பெற்றுள்ள கடன்களுக்கு நிவாரணம், அரசிடம் கோரிக்கை. யாழில் தூண்டிலில் மீன்பிடித்த இளைஞர் குளத்தில் மூழ்கி பலி. யாழில் பாதிக்கப்பட்டோருக்கான கொடுப்பனவு வங்கிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள உத்தரவு. இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. நாட்டில் உச்சம் தொட்டுள்ள போஞ்சி விலை. சோதனை சாவடியில் பயங்கரவாதிகள் தாக்குதல், ஆறு பேக் ராணுவ வீரர்கள் பலி. அலுவலக கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருபது பேர் பலி. தொடர்வென விரிவான செய்திகள். தண்ணிமுறிப்பு குளத்தின் நீர்மட்டம் தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதனால் தற்போதைய மழை நிலையை கருத்தில் கொண்டு வான்கதவுகளை திறக்க வேண்டிய நிலைமை உருவாகியுள்ளது. தண்ணிமுறிப்பு குளத்தின் கீழ்ப்பகுதியில் வயல்களில் உள்ள அனைத்து விவசாயிகளும் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்ந்து செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இது மிகவும் அவசரமான அறிவிப்பு எனவும் தயவு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அதேவேளை முல்லைத்தீவு கோடாலிக்கல்லு குளத்தின் அணைப்பகுதி ஏற்கனவே உடைந்துள்ளதால் இரவு ஒன்பது முப்பது மணிப்படி பெய்து வருகின்ற தொடர்ச்சியான கடும் மழையினால் அப்பகுதியில் பெருமளவு நீரோட்டம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கோடாலிக்கல்லு முன்புறத்தில் உள்ள மொழியவளை நெடுங்கேணி வீதி நீரில் மூழ்கியுள்ளது. எனவே இந்த வீதியை பயன்படுத்தும் பயணிகள் முக்கியமாக இரவு நேரங்களில் பயணிப்பதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அவசர தேவைகள் இருப்பின் மொழியவளை ஒட்டி சுட்டான் நெடுங்கேணி வீதியை பயன்படுத்தவும் என முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு அறிவித்துள்ளது. அதேவேளை வவுனியா வடக்கு பகுதியில் தற்போது மிக அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. மேலும் பலத்த மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளதால் குறிவிச்சை ஆற்று பகுதிகளில் வெள்ளம் உருவாகும் அபாயம் நிலவுகின்றது. எனவே பண்டாரவண்ணி பகுதியில் வசிக்கும் மக்கள் நிலைமையை கவனமாக கண்காணிக்க வேண்டும். வெள்ள அபாயம் மட்டத்திற்கு உயர்ந்தால் தயவு செய்து உடனடியாக கருவேலன் கடல் பாடசாலைகளுக்கு பாதுகாப்பாக இடம்பெயருங்கள் என மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. நிலவிய அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பெற்றுள்ள கடன்கள் தொடர்பில் நிவாரண வேலை திட்டம் ஒன்றை அரசாங்கம் உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. அனர்த்த நிலைமையினால் பெருமளவான ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், பிள்ளைகள் தொடர்பில் இருபத்தையாயிரம் ரூபாய் பணத்தை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சுரக்ஷா காப்புறுதி முறைமையை நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
அதனூடாக பிள்ளைகளுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும். ஆனால் அதனூடாக பிள்ளைகளுக்கு கிடைக்கும் நிவாரணங்கள் குறித்து தெளிவுபடுத்தப்படவில்லை. பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் கடன்களை பெற்றுள்ளனர். சிலர் உயிரிழந்து காணப்படுகின்றனர். எனவே அவர்கள் பெற்றுக்கொண்ட கடன்கள் தொடர்பில் ஏதேனும் ஒரு சலுகை அடிப்படையிலான முறையில் செயற்பட வேண்டும். அரசாங்கம் தலையிட்டு கடன்களை ரத்து செய்வதற்காவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பண்டத்தரிப்பில் உள்ள குளம் ஒன்றில் தூண்டிலில் போட்டு மீன்பிடித்த இளைஞர் ஒருவர் குளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கீரிமலை வீதி விளான் பகுதியைச் சேர்ந்த வாமதேவன் கோகுலதேவனும் முப்பத்தி மூன்று வயது இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், மூன்று இளைஞர்கள் நேற்று முன்தினம் மாலை குறித்த குளத்தில் தூண்டில் போட்டு மீன்பிடிக்க சென்றனர். இதன்போது குறித்த இளைஞன் தூண்டிலை குளத்தில் வீசிய வேளை தூண்டில் முழுவதுமாக குளத்தில் விழுந்தது. இதனையடுத்து இளைஞன் தூண்டிலை எடுப்பதற்கு குளத்தில் இறங்கிய வேளை நீரில் மூழ்கினார். அவரை காப்பாற்றுவதற்கு முயற்சித்தும் அது பலனளிக்கவில்லை. நேற்று காலை கே கே எஸ் கடற்படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது குறித்த இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. யாழில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் கொடுப்பனவுகளை விரைவாக வைப்பிலிடுமாறு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். வெள்ள அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டு உலருணவு நிவாரண கொடுப்பனவு மற்றும் இருபத்தையாயிரம் கொடுப்பனவு தொடர்பான முன்னேற்ற நிலைமைகள் தொடர்பாக நேற்றைய தினம் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் பிரதேச செயலாளர்களுடன் நிகழ்நிலை ஊடாக யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் கலந்துரையாடினார். இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பதினைந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஒரே சீரான நடைமுறைகளை பின்பற்றி வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பனவு மேற்கொள்ளப்பட வேண்டும். வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் பேரிடரால் பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் யாழ்ப்பாண மாவட்டமும் உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தின் சுற்றறிக்கைகள் மற்றும் வரவு செலவு திட்ட சுற்றறிக்கை எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பவற்றின் பிரகாரம் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்குவதற்கு தேவையான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றின் பிரகாரம் கொடுப்பனவுகளை வழங்குதல் குறித்த கடிதங்கள் மற்றும் சுற்றறிக்கைகளுக்கு அமைய கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மூலம் உரிய படிவத்தினை நிரப்பி பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பனவை வழங்குவதற்கு கிராம மட்ட அலுவலர்களோ பிரதேச செயலாளர்களோ கால நீடிப்பினை மேற்கொள்ள வேண்டியதில்லை.
வடக்கு வடமத்திய, கிழக்கு மத்திய வடமேல் மற்றும் ஓவா மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தம்புள்ளை சிறப்பு பொருளாதார மையத்தில் போஞ்சியின் விலை கிலோவிற்கு ஆயிரம் ரூபாயை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் கரட்டின் விலையில் படிப்படியாக சரிவு ஏற்பட்டுள்ளதாக பொருளாதார மையம் தெரிவித்துள்ளது. மேகோட மற்றும் வெலிசரை பொருளாதார மையங்களிலும் இதே போன்ற நிலையே காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வானிலை சீர்கேட்டால் நாடு முழுவதிலும் உள்ள பொருளாதார மையங்களில் குறிப்பாக தம்புள்ளை, மீகொட மற்றும் வெலிசரையில் உள்ள பொருளாதார மையங்களில் இந்த வாரம் காய்கறிகளின் விலை தொடர்ந்தும் கலவையான இயக்கத்தை காட்டுகின்றன. விதிவிலக்காக அதிக விலைகளிலிருந்து சில மரக்கறி வகைகள் தளர்ந்து வருகின்றன. மேகொட பொருளாதார மையத்தில் டிசம்பர் எட்டாம் தேதி அன்று காட்டப்பட்ட மொத்த விலை பட்டியல் குறிப்பிடத்தக்க ஏற்ற இறக்கத்தை குறிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் வடமேற்கில் உள்ள ஹைபர் பக்துன்வா மாகாணத்தின் குர்ரம் மாவட்டத்தில் உள்ள பாதுகாப்பு சோதனை சாவடியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் ஆறு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். நேற்றிரவு நடந்த இந்த சம்பவத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. துப்பாக்கிச் சண்டையில் இரண்டு பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டனர். அதே நேரம் ஆறு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதுடன் நான்கு பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானில் செயல்பட்டு வரும் தெஹ்ரிக் இ தாலிபான் டி டி பி அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் பாகிஸ்தானின் எல்லை பகுதிகளில் டி டி பி தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. ஆப்கானிஸ்தானில் தாலிபான் அரசாங்கத்தால் அவர்கள் அடைக்கலம் பெற்றதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருகின்றது. இதனால் சமீபத்தில் இரு நாடுகளுக்கும் இடையில் மோதல் வெடித்தது குறிப்பிடத்தக்கது.
இந்தோனேசியா தலைநகரான ஜகார்த்தாவில் ஏழு மாடி கொண்ட அலுவலக கட்டிடம் செயல்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் நேற்று இந்த அலுவலக கட்டிடத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதில் இருபது பேர் உயிரிழந்ததுடன் பலர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஏழு மாடி கட்டிடத்தில் தீ மளமளவென பரவியதால் வானத்தில் அடர்ந்த கரும்புகை எழுந்தது. இந்த கரும்புகை எழும்பியதை பார்த்த அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர். அலுவலக கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி இருபது பேர் உயிரிழந்தது அந்த பகுதி மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.